Welcome back Suran view. HIT 3 movie ஒரு தெலுங்கு படம். அதோட REVIEW தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானி ஹீரோவாகவும் ஸ்ரீநிதி ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. படத்துடைய கதை என்னென்னா, படத்துடைய ஆரம்பத்திலே நானி ஒரு தன்னை தொங்க விட்டு அவனுடைய சில பார்ட்ஸ்லாம் விட்டு உயிரோடு இருக்க சொல்லி எடுத்துகிட்டு அவனை வந்து தலைக்கீழ தொங்க விட்டு மரத்தை தொங்க விட்டு கொல்லுறாரு. அதோட வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்காரு.
என்ன என்ன எழவி அது?
என்ன கதைன்னா, இந்தியா போது 16 பேர் இப்படி கொல்லப்பட்டு அவங்கள வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது ஒரு dark website, not for YouTube. இது சில பேரால் மட்டும் தான் பார்க்க முடியும். அந்த லிங்க் அட்ரஸ் கிடைச்சா மட்டும்தான். ப்ரைவேட் வெப்சைட்டு, யாராலையும் சாதாரணமாக பார்த்துட முடியாது. அப்படி ஒரு வெப்சைட்டில் தான் இவங்கெல்லாம் அப்லோட் பண்ணுறாங்க.
ஆஹா.
அது ஒரு சைட்டு, கேடிசின்னு சொல்கிற ஒரு சைட்டு. அந்த கேடிசி சைட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோ அப்லோட் ஆகி நீங்கள் மெம்பர் ஆகணும்னா நீங்கள் அட்லீஸ்ட் 2 கொலையாவது இப்படி பண்ணியிருக்கணும். தலைக்கீழாக தொங்க விட்டு 2 கொலையாவது இப்படி பண்ணியிருக்கணும்.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
அப்படி பண்ணி விட்டுருந்தா மட்டுமே தான் நீங்கள் குவாலிஃபைடு, அந்த வெப்சைட்டில் நீங்கள் மெம்பர் ஆக முடியும். அப்படி மெம்பர் ஆன பிறகு உங்களை இயர்லி ஒன்ஸ் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல ஒன்றா கூடுவாங்க, அத்தனை மெம்பர்ஸும் ஒன்றா கூடுவாங்க. அவங்களுக்கு அந்த 3 நாளும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். என்னவா இருக்கும் என்டர்டெயின்மெண்ட்டு? இந்த சைக்கோ பாட்டுகளுக்கெல்லாம்
என்னப்பா எது சொன்னாலும் ஊன்னு
அங்கே மேபி சில கொலைகள் அரங்கேற்றலாம், சில வன்முறைகள் அரங்கேற்றலாம். அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வச்சு, வன்முறையாக சண்டை வச்சு அதில் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுவாங்க. இப்படி தான் இருக்கும். இதை வந்து நானி ஃபைண்ட் அவுட் பண்ணுறாரு. ஸோ இந்த தீமை வந்து எப்படியுமே ட்ரேஸ் பண்ண முடியல. யார் அவங்க, ஏன் அந்த இது விஷயம் பண்ணுறாங்க, எதுக்காக எப்படி அதை கொலைகளை பண்ணுறாங்க, அந்த பார்ட்ஸை எடுத்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த உயிரோடு இருக்கும்போது சில பார்ட்ஸை இது பண்ணுறாங்க, அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணி ஃபாரினுக்கு அனுப்பி அதுலேருந்து ட்ரிங்க்ஸ் எடுத்து உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரங்க இளமையாகவே கடைசி வரைக்கும் வாழ விரும்புறவங்களுக்கு அந்த ட்ரிங்க்ஸை வந்து தராங்க. ஸோ இதுக்காக தான் அந்த டீமில் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த டீம் வில்லனை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவனை கொல்றாரு. அதோட கதை முடியுது. HIT 3 இங்கே முடியுது. HIT 4ல் மேபி கார்த்தி ஹீரோவாக இருக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு லீடு கொடுத்து படத்தை முடிச்சிருக்காங்க.
சார், கிரிமினல்ஸ் இருந்தால் பூமியில் 10 ஃபீட் செல்ல இருக்கணும், இல்லைன்னா பூமி கடியில் 6 ஃபீட் ஹோலில் இருக்கணும்.
நானி தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை நல்லாவே பண்ணியிருக்காங்க. படம் மோஸ்ட்லி நார்த் இந்தியாவில் நடக்குது. ஜெய்ப்பூர், பீகார், டெல்லி. நிறைய ஹிந்தி டைலாக் தான் பேசுகிறாங்க. தெலுங்குல சப்டைட்டில் போடுறாங்க. ஸோ கதையில் சில இடத்துல ஒன்றை முடியல நம்மளை. ஸ்ரீநிதி அவனுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காங்க. படத்தில் வர சின்ன சின்ன கேரக்டரோடும் அவங்கள அருமையாக பண்ணியிருக்காங்க. Anyway, thank you for வாட்சிங் me. Subscribe me, share me. Thank you.